அவன் வீடே போய் கழுத்துல கத்தி வச்சிட்டாமே அவனுக்கு சரியான நாள் நீதாயா நம்ம போய் லாடா தெரிலண்ணே என்ன ஆளுங்கப்பா என்னண்ணே நான் பேசாம எங்க இருந்தவன வர சொல்லி என்ன ஜாதின்னு கேக்குறீங்க இங்க ஜாதிய வச்சு தானப்பா எல்லாமே அப்படி ஆக்கிட்டீங்கண்ணே ஓட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தானே சாதிங்கிற சனியனை தூக்கி சுமந்துகிட்டு இருக்கோம் அண்ணே ஒவ்வொரு ஜாதியிலையும் ஜாதி வேண்டாம்னு சொல்றவன் தானே மெஜாரிட்டியா இருக்கான் அவன் எல்லாம் அமைதியா இருக்கிறதுனாலதான் சில்றங்க சொத்தம் எல்லாம் பெருசா கேக்குது அடப்போப்பா என் தாத்தா காலத்திலேருந்து அரசியலில் இருக்கோம் நேற்று வந்து பாண்டியனார் என் ஜாதி ஓட்டை விட அவன் ஜாதி ஓட்டு அதிகமாக இருந்ததால தானே மந்திரி சீட்டத்தை கொடுத்தாங்க சாதி தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது தப்புன வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது ஜாதி ஓட்டு இல்ல படிச்சவன் ஓட்டு முத முதல்ல ஓட்டு போடுறான் பாருங்க அவன் ஓட்டு உங்களை பிடிக்காம ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு பாருங்க அவங்க ஓட்டு அடுத்த தலைமுறை முடிச்சுக்கிச்சு இனிமேல் ஜாதி அரசியல் ஆகாது ஜாதி ஜாதினு பேசி அப்பாவி ஜனங்களை இலவசங்களை கியூல நிக்க விட்டீங்களே ரோட்ல நின்று கையேந்து விட்டீங்களே எல்லாத்தையும் விட்டீங்களே ஏ நீங்க சரி இல்லையா நூறுக்கு ஐநூறுக்கும் ஓட்ட போட்டுட்டு ஆமா விட்டுட்டோம் விட்டுட்டோன்றீங்களே என்னத்த விட்டோம் உள்ள வரக்கூடாதெல்லாம் வர விட்டீங்க பாதுகாக்க வேண்டியதெல்லாம் பாதுகாக்காம விட்டீங்க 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 மீத்தேனை விட்டீங்க விவசாயத்தை விட்டீங்க விவசாயிகளை சாக விட்டீங்க பக்கத்துல நம்ம சொந்தங்களை அழிய விட்டீங்க நெடுவாசல விட்டீங்க வாடி வாசல விட்டீங்கன்னு நினைக்கிற விளையாட்டு என் முப்பாட்டம் சொத்து என் பண்பாடு கலாச்சாரம் வீரம் மேல என் மருத்துவம் தாய்ப்பாலுக்கு இணையான தரமான பாலை கொடுக்கக்கூடிய நாட்டு மாடுகள் என் மண்ணில் மட்டும்தான் இருந்துச்சு வேற எங்கேயுமே இல்ல எத்தனை வகையான மாடுகள் தெரியுமா அத்த கருப்பன் அணவிக் காலன் அழுக்குமறையன் ஆல விரிச்சான் ஆனைச்சொரியன் கட்டைக்காலை கட்டைக்காரி கட்டைவாழ் கூளை கட்டை கொம்பன் கட்டுக்கொம்பன் கத்தி கொம்பன் கருமறையான் கருமறை காலை கருங்கூலை கலர்வாய் வெறியன் கலர்ச்சி கண்ணன் கள்ளக்காளை கள்ளக்காடன் கூடு கொம்பன் கூளைச்சுவலை கொட்டைப்பாக்கன் கொண்டை தலைச்சுளியன் ஏறுவாளன் நாரைக்கருத்தன் நெட்டை கொம்பன் நெட்டைக்காளன் படைப்பு பிடுங்கி படலை கொம்பன் பசுங்கள் தான் பழங்காய் மயிலை பட்டிக்காலை பால் வெள்ளை பொட்டை கண்ணன் பொக்குவாயன் போருக்கண்ணன் மட்டை குளமன் மஞ்சள் வாழன் மஞ்சளிவாளன் மறைச்சி வளை மயிலை மயிலை மயிலக்கா மேகவண்ணன் முறிக்கொம்பன் முறிக்காலை முட்டிக்காலன் சங்குவண்ணன் காலை சேர்க்கூளை வட்டப்புள்ளை வட்டச்செவியன் வட்டக்கரியன் வர்ணக்காலை வளைகொம்பன் வள்ளிக்கொம்பன் வெள்ளி குடும்பன் வெள்ளைக்கண்ணன் வெள்ளை போறான் காலை வெள்ளை கருத்திகா பிள்ளை சந்தனப்பிள்ளை பனங்காரி செம்பூத்துக்காரி காரிமாடு கருக்காமையிலே புளிக்குளம் காலை இத்தனை வகையான மாடுகள் இருந்துச்சு இப்ப எங்க போச்சு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா செதறி கிடக்கு விட்டீங்கள மனுஷனோட சராசரி ஆயுட்காலம் காலம் வருஷம் முப்பது வயசுல நெஞ்சு வெடிச்சு சாகுற விஷத்தை உள்ள விட்டீங்கள நமக்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து பொக்கிஷமா கொடுத்தாங்களே அதை நாம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு தரணுன்ற பொறுப்பு இல்லாம விட்டுட்டீங்களே அதான் எழுந்தான் மாணவன் கூடவே இளைஞர்கள் எழுந்தார்கள் பெண்கள் எழுந்தார்கள் குழந்தைகள் எழுந்தார்கள் திரும்ப திசையெல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா நின்னாங்க தமிழகமே தடுமாறுச்சு தேசமே திரும்பி பார்த்தது ஆசிய கண்டமே அதிர்ந்தது பாரதியும் காந்தியும் இருந்திருந்தால் கட்டி தழுவி இருப்பார்கள் என் அப்பன் அப்துல் கலாம் இருந்திருந்தால் உச்சி முகர்ந்திருப்பார் அறப்போர் நடத்தலாம் நேர்மையா உண்மையா ஜெயிச்சாம் ஆனவன் ஜெயிச்சான் அந்த வெற்றியை கூட அவன் கொடுக்க மனசு இல்ல அவன் உள்ள வந்துட்டான் இவன் உள்ள வந்துட்டான் கோல்மால் பண்ணி அவனை அடிச்சு மண்டை உடச்சு ரோட ஓட விட்டி அவனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்த பாவத்துக்காக என் மீனவ சகோதரோட குடும்பங்களை சூறையாடி தமிழர்களால் தமிழர்கள் மீதே நடத்தப்பட்ட வன்முறை வெறியாட்டம் தமிழர்களால் தமிழர்களுக்கு செய்யப்பட்ட துரோகம் மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன் ஆனா ஒண்ணுனே இந்த மண்ணுக்கு உயிர் இருக்கு பல புண்ணிய ஆத்மாக்களோட ரத்த சிந்துன மண்ணு பொறுத்து பொறுத்து பார்க்கும் முடியல பேசி இருப்பேன் கட்டதெல்லாம் உள்ள போயிட்டு நல்லது மட்டும்தான் தெரியும் இந்த தேசம் தனக்கான தலைவனை சல்லிச்சு தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துவோம் அதுதான் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு இங்க இப்போ நடந்துட்டு இருக்கு சல்லிச்சிட்டு இருக்கு ஹான் ஒரு 100 اتنا உள்ள வஸ்து இருக்கு ஒரு நல்லா கஞ்சி போட்டு அயன் பண்ணி பேருக்குள்ள வச்சுட்டு வர வேலையை பாருங்க தம்பி விபரமா பேசுறேன் ஓ எதிரி தான் ஏன் எதிரி என் கூட வந்துரு நம்ம அவனை முடிச்சிடும் எதிரிக்கு எதிரி நண்பன்ற பழமொழியை தப்புன்னு நினைக்கிறவன் நான் நான் யாரையும் எதிரியா பாக்குறது இல்ல உங்க போதைக்கு என்ன ஊரு காக்காதீங்க தம்பி பத்திரம் சரணேன் என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்